பிப்ரவரி 8, 2025 சனிக்கிழமை ராசிபலன். இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு புதிய ஆரம்பங்கள் மற்றும் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் சில மாற்றங்கள் இருக்கும். பொறுமையாக செயல்பட்டால் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் முயற்சிகளை மேலதிகாரிகள் கவனித்து பாராட்டுவார்கள். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழிலில் சிறிய சவால்கள் இருக்கலாம், ஆனால் அவற்றை தைரியமாக எதிர்கொண்டு வெற்றியை காணலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் முன் யோசித்து செயல்படுங்கள். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு இன்று கிடைக்கும். சேமிப்பு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தினால் எதிர்காலம் உறுதியாக இருக்கும். முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அவை அமைதியாக பேசி தீர்க்கலாம். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும், ஆனால் உறவுகளை வலுப்படுத்த நேரம் செலவிடுவது அவசியம். உறவுகளை வலுப்படுத்த உண்மையான உற்சாகத்துடன் செயல்படுங்கள். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களில் கட்டுப்பாடு வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் தியானம் உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். பரிகாரம். விநாயகரை வழிபடுங்கள், தடைகள் நீங்கும். துளசி பூஜை செய்யுங்கள், மன நிம்மதி கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுங்கள்.